அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய வணக்கம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அனைத்து மனித குலத்திற்கும் ஒரே இறைவன் என்ற பாகுபாடு அன்பும் பண்பும் பாசமும் அனைத்து நிறைந்தவர்கள் தான் மனிதர்கள். அதுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அன்பில்லாதவன் அரக்கன், பண்பில்லாதவன் பைத்தியக்காரன், நல்ல மனமில்லாதவன் மனிதனே கிடையாதுங்க. உண்மையாக சொல்ல போனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மதத்திலையும் நாம் வந்து ஒவ்வொரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு அப் நம்ம வந்து நம்மளுக்கு உடந்தையாக என்ன வேணுமோ அதை பண்ணிகிட்ருக்குறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அல்லாஹ் கும்பிட்றாங்க, இந்துக்கள் நம்ம கோயில் கட்டி கும்பிட்றோம், கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவ கும்பிட்றாங்க. ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு ரீதியாக வந்து நம்ம வந்து அன்றைக்கு இருக்கிற காலகட்டத்தில் என்னென்ன வந்து வழிபாடு இருக்குது அதை வந்து எதை ஒன்று எழுதி வச்சது, நம்ம பட்டையை பார்த்தோ வந்து அதை பட்டை எழுதி வச்சுருப்பாங்க, அதை பார்த்தோ வேறு குறிப்புகளை வச்சு ஏதோ ஒன்று வந்து நாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தை உலகம் வந்து உருண்டை, உலகத்தில் வந்து தண்ணீர் வந்து அத்தனை பேர்த்துக்கும் வருது, காற்று அத்தனை பேரும் சுவாசிக்கிறோம், அந்த காற்று எல்லாரும் சுவாசிக்கிறோம் இல்லைங்களா? தண்ணி வந்து இந்த உருண்டை நம்ம பூமியிலேருந்தால் நம்ம எல்லோரும் அருந்துறோம். அத்தனை இந்த உலகத்தில் இந்த உருண்டையிலேருந்து நம்ம அத்தனை பேர் பயன்படுத்துகிறோம். ஆனால் பிரிவு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம எத்தனை பிரிவு நோக்கி போயிட்டுருக்குறோம். இன்றைக்கி நம்ம வந்து நாம் அந்தஸ்து உயரணும், நம்ம ஜாதி உயரணும், நம்ம வந்து மதம் உயரணும் அப்படின்னு நாம் என்னென்னமோ நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் நாம் சொன்ன முன்பு சொன்ன மாதிரி அந்த அன்பு பண்பு பாசம் இல்லைன்னா இறைவன் நம்ம பக்கத்திலே வரமாட்டாருங்க. இறைவனுக்கு வந்து பெரிய உருவமோ எதுவும் கிடையாதுங்க. அவர் அன்பால் நல்ல எண்ணம் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது செயல்படுவார். அது அத்தனை பேருக்கு வந்து ஆதி காலத்தில் சித்தர்களுக்கு அத்தனை பேர் வந்து தெரியும். ஆனால் நாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வந்து நம்மளோட செயல்பாடுகள் வந்து அத்தனை பேருக்கு தெரியும், நம்மளை மதிக்கணும்னு சொல்லி நம்ம அத்தனை பேரும் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா நான் முன்னிறுத்தி நம்ம ஆடை அலங்காரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை நோக்கி தான் போயிட்டுருக்குது. நம்மளை வந்து லக்ஸுரியாக பார்க்கணும். இன்றைக்கி வந்து ஒரு கடவுளை அணுகிறவங்க வந்து நல்ல உடை பாவனையெல்லாம் தேவையில்லைங்க. நல்ல சரணாகதி அடையறதுக்கு நம்ம நம்ம வந்து ரெடியாக இருக்கிறோமா, நல்ல அன்பை செலுத்துகிறோமானு தான் வந்து கடவுளை பார்ப்பார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாம் மாறி போய் இன்றைக்கி மனித குலத்திலேயே வந்து இப்போ மிருகங்களை பார்த்தீங்கன்னா சிங்கம், யானை, புலியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த சண்டையும் போடுங்க, அதாவது இனத்துக்குள்ளாக வந்து அது நல்லா தான் இருக்குது. நம்ம மனிதர்களை வந்து வேற்றுமையை வந்து காமிச்சிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு உதாரணம் வந்து அயோத்தியில் வந்து அன்னைக்கு வந்து babar masothi வந்து இடிச்சுதான் வந்து முந்தைய காலகட்டத்தை சொல்லிக்கிறாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு தெரியாது. அன்னைக்கு வந்து எழுதி வச்சதை வச்சு ஏதோ சிலைகள்லாம் கீழே இருக்குன்னு சொல்லி ஆராய்ச்சியில் வந்து சொல்லி நாம் அதை வந்து கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த பாபர் மசூதி வந்து இந்த காலகட்டத்தில் இடிக்க வேண்டியதில்லை, அது ஒரு தவறு தான்.
அதே போல் இன்றைக்கி வந்து அயோத்தியில் வந்து ஒரு ராமர் கோயில் வந்து கட்டிட்டாங்க. அது வந்து வந்து இஸ்லாமியர்கள் வந்து அவங்க கட்டிட்டாங்கன்னா ஒரு சிலர் வந்து தவறு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்மளை வந்து அவங்கள தவறு சொல்கிறோம், அவங்களும் நம்மளை தவறு சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குது. ஆனால் அத்தனை மனிதர்களை வந்து எல்லாமே ஒன்று தாங்க. இதை வந்து புரிஞ்சிக்காமல் மேலும் மேலும் வந்து நம்ம வந்து அவங்க ஒன்று பண்ணால் நான் ஒன்று பண்ணுறேன், நம்ம ஒன்று பண்ணால் அவங்க ஒன்று பண்ணுறேன், இந்த மாதிரி ஏங்க வெறித்தனமாக போயிட்டுருக்கிறீங்க? இந்த அரசியல் ரீதியாக எடுத்துக்காங்க. ஒரு எந்த கட்சியாக இருக்கட்டும், நான் சொல்கிறது வந்து நம்ம வந்து கட்சி ரீதியாக சொல்ல வரல. அத்தனை கட்சி எடுத்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில் வந்து இன்றைக்கி இருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு கட்சியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச நம்ம அண்ணனை வந்து நம்ம நம்மளுக்கு பிடிச்ச தலைவர் இருப்பார். அந்த தலைவர் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி அவதூறு யாராவது பேசினா நம்மளுக்கு கோபம் வரும். ஆனால் நடுநிலைமையாக வந்து ஒவ்வொரு கட்சியில் இருக்கிற உறுப்பினர் வந்து நினைக்கணும், நம்ம தலைவர் வந்து தவறு பண்ணிக்கிறாரா, மக்களுக்கு நல்லது செஞ்சாரான்னு ஒவ்வொருத்தரும் சிந்திச்சிங்க. சிந்திச்சிங்கன்னா உங்களுக்கு அத்தனையும் புரியுங்க. நம்ம நடைமுறை நடுநிலைமை வந்து யோசனை பண்ணாதனால இன்றைக்கி நிறைய தவறுகள் நடக்குது. ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தர் பிடிச்சி போக அந்த கட்சியில் இருப்போம். அந்த கட்சிக்காரர் வந்து ஏதோ ஒரு சில பத்து பர்சன்டேஜில் ரெண்டு விஷயம் நல்லது பண்ணியிருப்பார். அதை வந்து மிகைப்படுத்தி நாம் வந்து நம்ம மீடியா முன்னாடி நான் சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் நல்லதை மட்டும் அவர் பண்ணாருன்னு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இருக்கவே இருக்காது. எந்த கட்சியாகட்டும் இன்றைக்கி வர்றதை வந்து அரசியல் ரீதியாக வர்றதை வந்து சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக அவங்களோட ஸ்டேட்டஸ் உயர்க்காக என்னென்னவோ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது முக்கியம் இல்லை. மனித குலத்துக்கு இன்றைக்கி யாருங்க நல்லது பண்ணுறீங்க? இன்றைக்கி உணவு இல்லாதவங்களுக்கு இலவசமாக உணவு கொடுங்க, ஆடை இல்லாதவங்களுக்கு ஆடை வாங்கி கொடுங்க, இல்லாதவங்களுக்கு பண்ணுங்க. அதில் வந்து தெய்வீகம் வந்து கடவுள் வந்து உங்களுக்கு அருள் பாலிப்பார். எந்த நீங்கள் மதமே பார்க்கவே வேண்டாம். எந்த மதமெல்லாம் இல்லைங்க. பிறந்தது வந்து ஆதி காலத்தில் வந்து இன்றைக்கி ஒரு ஆண் பெண்ணு தான் படைச்சிருப்பார் கடவுள் இல்லைங்களா? இப்போ நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போனால் மக்கள் தொகை எவ்வளோ இருக்குது, நூறு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருக்குது, இதே ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருந்திருக்குது, கம்மியாக தான் இருந்தாங்க. ஆதி காலத்துல தோண்டும் போது பார்த்தீங்கன்னா எல்லா மதமும் ஒன்று தானுங்க. மனித குலம்ங்கிறது ஒன்று தான். அதை புரிஞ்சுட்டு இனி வர்றவங்க வந்து நம்மளுக்கு நாமளே சேமித்து வைக்கிறதுக்காக அடுத்தவங்களை வந்து ஏமாற்றி பொழைப்ப தேடவே வேண்டாம். வர்றதை வந்து உங்களால் முடிஞ்சது இல்லாதவர்களுக்கு கொடுங்க, அது ஒரு சந்தோஷப்படுங்க. அது வந்து இறைவன் அன்பு வந்து நீங்கள் அதில் தேடுங்க அப்படின்னு சொல்லி முக்கியமாக வந்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த அயோத்தி பிரச்சனை வந்து இன்னும் மேல் மேலும் வளரக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து இனி அவங்க வந்து கோயில் கட்டி அந்த இடத்துல வந்து பெரிய லெவலில் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஒரு இதை வந்து யோசனை பண்ணுவாங்க, நம்ம ஒரு இது யோசனை பண்ணுவோம். இந்த மாதிரி போகாமல் அத்தனை பேர்த்துக்கு மனித குலத்திற்கு அத்தனை பேர்த்துக்கு ஒரே கடவுளுங்கிறது வந்து ஆணித்தரமாக அத்தனை பேர் நினைக்கணும். அன்பு, நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய பாசம் அத்தனை பேர்த்துக்கு காமிங்க. இது இருந்தால் போதுங்க, இறைவன் வந்து நம்மளுக்குள்ளே வந்துடுவார். எண்ணங்கள் நல்லா இருந்தால் போதும். அது இல்லாமல் நீங்கள் எத்தனை பண்ண ஏமாற்ற வேலை பண்ணாலும் இறைவனை வந்து உங்களிடத்துல வரவே மாட்டார் அப்படின்னு சொல்லி மீண்டும் அடுத்த தொகுப்பு சந்திக்கலாம். நன்றி தோழர்களே.